நிதானமாக வேலை செய்யணும்னு சொல்கிறோம், நுணுக்கமாக வேலை செய்யணும்னு சொல்கிறோம், பொறுமையாக இருக்கணும்னு சொல்கிறோம். இதெல்லாம் எதுக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, நம்ம அவசரமாக செய்கிற வேலையில் நம்ம அந்த இடத்துல டைம், அந்த ப்ராசஸ் அதை நம்ம கனெக்ட் பண்ணுறதில்ல. ஆனால் நுணுக்கமாக செய்யும்போது டைம் வந்து அங்கே வந்து ஒரு சின்ன செகண்டில் கூட நம்ம என்ன வேலை செய்கிறோன்றது கவனிக்க முடியுது, நம்ம பார்க்க முடியுது. நம்ம கவனிக்க முடியறது, நம்ம பார்க்க முடியறது, நம்ம மாற்ற முடியும்னு நமக்கு தெரியுது. நமக்கு எனர்ஜியை பற்றி தெரியும். எனர்ஜிக்கு வந்து டைரெக்ஷன் இல்லைன்னு தெரியும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைரெக்ஷனில் எனர்ஜி நகர்ந்ததுன்னா அது ஃபோர்ஸுன்னு சொல்கிறோம். ஒரு குறிப்பிட்ட டைரெக்ஷனில் நகரணுன்னா அதுக்கு நமக்கு விருப்பம் வேணுன்றது புரியுது. அப்போது ஒரு எனர்ஜியை ஒரு குறிப்பிட்ட டைரெக்ஷனில் நகர்த்தணுன்றது தான் அது என்ன செயலாக மாறுது, அது என்ன விளைவாக மாறுதுன்றது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்போது நுணுக்கமாக நம்ம செய்கிற வேலை நம்ம புலன் கடந்த அறிவை நோக்கி நம்மளை கொண்டு போகிறது. அந்த புலனுக்கு அப்புறம் இருக்கிற அறிவு என்னன்னு பார்க்கும்போது நம்ம அனுபவ அறிவு. இன்னும் நம்ம அதுலேயும் நுணுக்கமாக ஒரு சின்ன செகண்ட்லேயே செய்கிற ப்ராசஸை டீப்பாக பார்த்து நம்ம செய்ய முடிகிறப்போ, நிதானமாக செய்ய முடிகிறப்போ அதை விட ஆழமான ஃப்ரீக்குவன்சிக்கு நம்ம போகிறோம். அப்போ நம்ம புலன் கடந்த அறிவை தாண்டி போய், நம்மளோட அனுபவம் கடந்த அறிவை தாண்டி போய் முழுமையான அறிவு கூட கனெக்ட் ஆகிறோம். அப்போது அந்த இடத்துல அந்த இடத்துக்கு என்ன தேவைன்றது மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த ப்ராசஸில் நம்ம எனர்ஜியை எந்த டைரெக்ஷனில் கொண்டு போகணுன்றதை நம்ம பார்க்குறோம். இது சாதாரணமாக நம்ம செய்கிற செயல்களில் நம்ம பார்க்க முடியும்.
5 பேருக்கு.
பேருக்கு சமைச்சிக்கிட்டு இருக்க நம்ம ஒரு 2 பேருக்கு சமைக்கணுன்னா அந்த அளவெல்லாம் எப்படி குறைச்சிக்குவோம் கான்ஷியஸான்னு நமக்கு புரிகிறப்போ, நம்ம அந்த சின்ன சின்ன எல்லாமே செய்கிறோம், எல்லாமே எடுக்கிறோம், ஆனால் அளவை மட்டும் மாற்றிக்கிறோம் கான்ஷியஸான்றது நமக்கு புரியும்.
இதே மாதிரி.
ஒரு வேலையை நிதானமாக செய்கிறப்போ நம்மளால் அதை டைரெக்ஷனை, எனர்ஜியோட டைரெக்ஷனை மாற்றுறதுக்கான, வாலண்ட்ரியாக மாற்றுறதுக்கான ஃப்ரீடம் நமக்கு கிடைக்கிது. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஸ்பீடாக ஒரு வேலையை செஞ்சோன்னா டக்குன்னு டைரெக்ஷன் மாற்றுறது நமக்கு கஷ்டமாக இருக்கும். இது நம்ம வண்டி ஓட்டுறவங்க வண்டி ஓட்டுறதப்போ அந்த சைடில் திரும்பணுன்றப்போ எப்படி கான்ஷியஸாக இருப்பாங்க, மற்ற நேரத்தில் ஸ்ட்ரெயிட்டாக ஓட்டிகிட்டு போகிறப்போ அவ்வளோ கான்ஷியஸாக இருக்க மாட்டாங்க. அதுக்கு முன் தயாரிப்பு அவசியம் நமக்கு புரியுது. அப்போது ஒரு இடத்துல டைரெக்ஷன் சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் வர்றப்போ நம்ம நிதானமாக இருக்கணும். அப்போது ஒவ்வொரு செகண்டும் நிதானமாக இருக்கிறது அந்த ப்ரெசண்ட்டில் இருக்கிறதுக்கான நமக்கான ஃப்ரீடமாக தருதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த ப்ரொசீஜரில் சேஞ்ச் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு நமக்கு தருதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ லூப்லேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கான, நம்ம விரும்பும் விளைவை பெறத்துக்கான வாய்ப்பு நமக்கு இருக்குது. நம்ம செய்கிற தொடர்ந்து ரிஃப்ளெக்ஸை செய்கிற செயல் நம்ம விரும்பும் விளைவை தரலைன்னா அதை தர மாதிரி மாற்றிக்கணுன்னா நம்ம அதை நிதானமாக செய்யும்போது மாற்றிக்க முடியுன்றதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நன்றி. நம்ம நிதானமாக இருக்கிறதுனா, ஸ்லோவாக இருக்கிறதுனா நமக்கு உடம்புக்கும் புரியும். நம்ம வந்து பயப்படுற சூழ்நிலையில் இல்லை, ஆபத்தான சூழ்நிலையில் இல்லைன்னு. அப்போ அது தானாகவே ப்ரீஃப்ரண்டல் லோபுக்கு வந்து அந்த விஷயம் நடக்க ஆரம்பிக்கும்ன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். சிந்திச்சு நம்ம வேறு ஃப்ரீக்வன்சியில் செயல்படுறோன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். நன்றி.